அம்மன் கோயில் நோக்கி செல்ல இருக்கிறது. ஊர் பொதுமக்கள் மற்றும் சுற்று வட்டார பொதுமக்கள் அனைவரும் வந்திருந்து இந்த திருத்தேரோட்ட நிகழ்ச்சியில் கலந்து கொள்ளுமாறு இங்க எங்க உடைச்சுங்க. ஓ பழந்தாங்க கொண்டு வந்திருக்காங்க, உடைச்சுங்க பார்க்கலாம். எப்பா ஒரு நிமிஷம் இருங்க. செல்வா, கலை செல்வா, கொஞ்சம் பொறுமையா இல்லைங்கப்பா. சொல்ற வரைக்கும் பொறுமையா இருங்க. கொஞ்சம் மூவ் ஆகிற வரைக்கும் பொறுமையா இருங்க. தேர் சைடுல காசு வரக்கூடாது. தயவு செய்து காசு போடாதீங்கப்பா, கூஞ்சை எடுக்க தருவாங்க. சரி, கை தட்டுங்கப்பா, உற்சாகப்படுத்துங்க. இது யாரும் காசு போட வேண்டாம். மேல கலக்கா போடக்கூடாது, எதுவுமே போடாதீங்க. கீழே போங்க, முன்னாடி போருங்க. முன்னாடி போய் எடுத்துட்டு போனா பரவாயில்ல, பின்னாடியே எத்தனை பேர் இருக்கிறீங்க? தயவு செய்து யாரும் காசை போடாதீங்க. தேர் பக்கத்துல யாரும் போயிடாதீங்க. தேரை ஸ்ட்ரைட் பண்ணி போங்க. தற்பொழுது திருத்தேரானது அம்மன் கோயில் நோக்கி புறப்பட்டு விட்டது.